The Legend New Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
Taste Daily. Taste the Daily.
மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே தனக்கு முன்னாடி இருப்பவர்கள் எப்படியோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணும்னு நினைப்பாங்க. எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும்னு இவங்க நினைச்சு நினைச்சு கடைசியில தன்னை காயப்படுத்திக்கிட்டது தான் மிச்சம். குடும்பத்துல வரக்கூடிய குரு குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சங்கடங்களையும் சஞ்சலத்தையும் சரி பண்ண போறாரு. ரொம்ப நாளா வாடகை வீடு பார்த்துட்டு இருக்குங்க சார், பத்து வீட்டுக்கு நாங்க மாறி மாறி வந்துட்டோம். அதுவும் இந்த லாஸ்ட் ஒன்றரை வருஷம்லாம் ஒரு சூனியம் வச்ச வீட்டுல வாழ்ற மாதிரி வாழ்ந்துட்டே இருந்தோம். எங்கேயாவது கிளம்பி போயிடலாமா அப்படின்லாம் கூட நினைச்சிட்டு இருந்தோம். அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் உங்களை எல்லாரும் எங்க அலட்சியப்படுத்தினாங்களோ அங்க கூப்பிட்டு வச்சு உட்கார்ந்து அங்கீகரிக்கக்கூடிய நிலை. மன ரீதியா சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருந்த மிதுன ராசிக்காரர்கள், உடல் நலத்துல மருத்துவ செலவுகளை செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல உடல் பிணிப்பேடைகள் நீங்கும். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ரகசியங்களை தயவு செஞ்சு யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. இவங்ககிட்ட ஒரு பலவீனம் என்னன்னு சொன்னா, ஸோ யாராவது நம்பி பேசிட்டாலே அவங்ககிட்ட ரொம்ப ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருக்கணும்னு நினைப்பாங்க. தந்தையாரோடு சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வரும், அதில் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஸோ மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். ஏன்னா வாக்குஸ்தானம் தனஸ்தானத்துல குரு பகவான் ஸ்ட்ராங்கா உச்சமா இருக்கிறதுனால சனிக்கிழமை அன்னைக்கு போயிட்டு துளசி மாலையோ அல்லது தங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு பொருளையோ அந்த பெருமாளுக்கு சாத்தி.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு அஸ்ட்ராலஜர் அருண் இணைஞ்சிருக்கார். அவர்கிட்ட வந்து Guru Athisara Peyarchi தொடர்புல நம்ம நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த adhisara guru peyarchi அப்படிங்கிறது அவங்களுக்கான என்ன பலாபலன்களை எல்லாம் இந்த காலகட்டத்துல தரப்போகுது?
கடந்த காலகட்டங்களில் அடுத்தவர்களை நம்பி நம்பி தன்னுடைய வாழ்க்கையை இழந்தவர்கள் யாருன்னு சொல்லி பார்த்தா மிதுன ராசிக்காரர்கள் மட்டும்தான். கிட்டத்தட்ட கடந்த ஒரு ஒன்றரை வருட காலம் அவங்களுடைய வாழ்க்கைக்கு நாலாவது இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த கேதுவும் பத்துல இருந்த ராகுவும் பல்வேறு அடிகளையும் அழுத்தங்களையும் மன உளைச்சல்களையும் பாடத்தையும் கற்றுக் கொடுத்தார் அப்படின்னே சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே தனக்கு முன்னாடி இருப்பவர்கள் எப்படியோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணும்னு நினைப்பாங்க. எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும்னு இவங்க நினைச்சு நினைச்சு கடைசியில தன்னை காயப்படுத்திக்கிட்டது தான் மிச்சம். ஸோ இவங்களுக்கு எப்படியாவது ஒரு சூழ்நிலை மாறிடாதா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய வேலையில தான் ஏற்கனவே ஜென்மத்துல குரு பகவான் வந்து உட்கார்ந்தாருங்க. உண்மையை சொல்லணும்னா ஜென்ம குரு பல்வேறு விதமான மன உளைச்சலையும் மன அழுத்தத்தையும் மன சஞ்சலத்தையும் சத்தியமாக கொடுத்திருப்பாங்க. தெளிவான எண்ணம் எடுத்திருக்க முடியாது, தெளிவான சிந்தனைகளுக்குள்ள போயிருக்க மாட்டாங்க. நல்ல முடிவுகள் எடுத்தாலும் கூட அது தடைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தது. ஸோ அப்படி இருக்கிற வேலையில தான் இப்போ அதிசாரமாக ரெண்டுல வரக்கூடிய குரு, குறிப்பா குடும்பஸ்தானத்துல உச்சமடையக்கூடிய குரு பகவான் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள்ல முக்கியமான நற்பலன்களை பார்க்கக்கூடிய அடிப்படையில் முதன்மையாக இருப்பது மிதுன ராசிக்காரர்கள்னு நம்ம சொல்லலாம். ஸோ குடும்பத்துல வரக்கூடிய குரு குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சங்கடங்களையும் சஞ்சலத்தையும் சரி பண்ண போறாரு. பல பேருக்கு குடும்பமே இல்லை, நாங்க சன்னியாசியா வாழ்ந்துட்டு இருக்கிறோம், பேருக்கு தான் கொடுத்தனம் பண்றோம், வீட்டுக்குள்ள ஒரு சந்தோஷமே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்கெல்லாம் வீட்டில் நிம்மதி, அமைதி, சந்தோஷம், குதூகலம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். பல பேருக்கு இந்த காலகட்டங்களில் புது வீடு, புது மனை அமையறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. ரொம்ப நாளா வாடகை வீடு பார்த்துட்டு இருக்குங்க சார், பத்து வீட்டுக்கு நாங்கள் மாறி மாறி வந்துட்டோம். அதுவும் இந்த லாஸ்ட் ஒன்றரை வருஷம்லாம் ஒரு சூனியம் வச்ச வீட்டில் வாழ்ற மாதிரி வாழ்ந்துட்டே இருந்தோம். எங்கேயாவது கிளம்பி போயிடலாமா அப்படின்லாம் கூட நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இறைவனுடைய அருளோடு அந்த மனையில புது மனை அமைந்து சந்தோஷம், அமைதி, குதூகலத்தை கடவுள் கொடுக்க போறார். பணம் சார்ந்த விஷயங்கள்ல பெரிய பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். இவங்க எதிர்பார்த்த ஒரு இடத்துல இருந்து பெரிய தனவரவு கிடைக்கும். ஏற்கனவே பத்து ரூபா கையில அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு அந்த காசு வரணும்னு எதிர்பார்த்தவங்களுக்கெல்லாம் திரும்ப அந்த பணம் திரும்ப வரக்கூடிய சூழல்களை ஏற்படுத்த போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில ஒரு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய வருடமாக அமைய போகிறது. இதுக்கு முன்னாடி இவருடைய வார்த்தை அலட்சியப்படுத்தப்பட்டிருக்கும். என்னதான் சொன்னாலும் இவங்க சொல்றதை எல்லாரும் உதாசனப்படுத்திருப்பாங்க, அல்லது இவங்க சொன்ன வார்த்தைகளை வச்சு தவறுதலா விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. ஆனா இந்த காலகட்டம் இவருடைய வாக்குக்கு பெரிய பலம் சேரப்போகிறது. உங்களை எல்லாரும் எங்க அலட்சியப்படுத்தினாங்களோ அங்க கூப்பிட்டு வச்சு உட்கார்ந்து அங்கீகரிக்கக்கூடிய நிலை இவர்களுக்கு தரும்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் ரொம்பவே அற்புதமான இடத்தை பார்க்கிறார். அதுல முக்கியமா ஆறாவது இடத்தை முதல் பார்வையா பார்க்கறதுனால மறைமுகமா இருக்கக்கூடிய போட்டி, பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சிகள் விலகும். இவங்க எப்படின்னா ஒதுங்கியே போனாலும் எங்க நின்னாலும் பக்கத்துல ரெண்டு பேர் இவங்களை கெடுக்கிறதுக்காகவே இருப்பான், ரெண்டு பேர் இவங்களை விமர்சனம் செய்யறதுக்காகவே இருப்பாங்க. இன்னும் செய்யாத தப்புக்கெல்லாம் கடந்த காலகட்டங்கள்ல தண்டனை அனுபவிச்சிருப்பாங்க. இவங்க தப்பு பண்ணும்போது மாட்டினது கிடையாது. ஆனா விதியன்னு ஒதுங்கி போகும்போது தேவையில்லாத சிக்கல்கள் வந்துச்சு. அந்த மறைமுக எதிர்ப்பு, போட்டி, பொறாமைகள் இவங்களுக்கு தானாகவே விலகும். அது ரொம்ப முக்கியமா கடன் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய கடன் வாங்கிக்கிட்டு கிரெடிட் கார்டு லோன்ல மாட்டிக்கிட்டேன், சின்ன சின்ன கடனை கூட எங்களால் கொடுக்க முடியல, ஒரு சங்கத்துல பணம் கடன் எடுத்திருந்தா கூட அதை எங்களால் அடைக்க முடியலன்னு சொல்லிலாம் பல பேர் புலம்பியிருப்பாங்க. இந்த காலகட்டங்களில் கடனை அடைப்பதற்குரிய உதவிகள் கிடைக்கும், அல்லது தொழில் ரீதியாக ஒரு பெரிய வளர்ச்சி அடைந்து அந்த கடனை கொடுப்பார்கள் இவங்ககிட்டையும் சொல்லலாம். மன ரீதியா சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருந்த மிதுன ராசிக்காரர்கள், உடல் நலத்துல மருத்துவ செலவுகளை செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல உடல் பிணிப்பேடைகள் நீங்கும், மனது தெளிவடையக்கூடிய நிலையை தரும். ரொம்ப முக்கியமா எட்டாவது இடம்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறாருங்க. ஏற்கனவே வம்பு வழக்குகள் ஏதாவது நிலுவையில் இருந்துச்சு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தா இவங்களுக்கு சாதக பலன்களை தரும். சில விஷயங்கள்ல டாக்குமெண்ட் ரிலேட்டடா பிரச்சனைகள் இருக்கு, அது நிலபலமா இருக்கட்டும், வேற ஏதாவது விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தொழில்முறை சார்ந்த விஷயங்கள்ல இருக்க டாக்குமெண்ட்ஸா இருக்கட்டும், அந்த விஷயங்கள்லாம் இவர்களுக்கு சாதக பலன்களை பெற்றுத்தரும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமுமே தீரக்கூடியதாக இருக்கும். குறிப்பா கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து மோதல்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமும் சரியாகக்கூடியதாக இருக்கும். ஏன்னா மிதுனராசிக்காரர்கள் கடந்த காலகட்டங்களில் புதிதாக அறிமுகமான ஒரு நபரால் தேவையில்லாத பல வழிகளை கடந்த மூணு வருடமாக அனுபவித்திருப்பார்கள். ஏன்னா அந்த அஷ்டம சனி பீரியட்லேயே அவங்களுக்கு அது ஒரு ட்ரபிள் கொடுத்ததுங்க. இப்ப கிட்டத்தட்ட இந்த ஒரு எட்டு மாசமும் பல்வேறு விஷயங்களை மூன்றாவது நபர்களால் அவங்க மன உளைச்சல் அடைஞ்சிருப்பாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல அந்த உளைச்சல்கள் அவங்ககிட்ட இருந்து விலகக்கூடியதாக இருக்கிறது. லாஸ்ட் பட் not லீஸ்ட்ன்ற மாதிரி பத்தாம் இடத்து பார்வை புதிய பட்டத்தையும் பதவியையும் பொறுப்பையும் மிதுன ராசிக்காரர்களுக்கு கொடுக்கும்.
வேலையில இருந்து வந்த அழுத்தங்கள் மாறுபடும். நல்ல ப்ரமோஷனோட நல்ல சம்பளத்தோடு கூடிய வேலை இவர்களுக்கு அமையக்கூடியதாக இருக்கும். ஏற்கனவே ஒரு வேலையில இருக்காங்கன்னா ஒரு புதிய கூடுதல் பொறுப்பு இவர்களுக்கு வந்து தீரும். அரசியல் திரைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமா புதிய பட்டமும் பதவியும் புகழும் பொறுப்பும் கூடி வரக்கூடிய காலமாக இந்த காலம் அவர்களுக்கு அமைய போகுதுன்னே சொல்லணும்.
இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து என்னென்ன விஷயத்துல வந்து ரொம்பவே கவனமா இருக்கணும்?
மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ரகசியங்களை தயவு செஞ்சு யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. இவங்ககிட்ட ஒரு பலவீனம் என்னன்னு சொன்னா, ஸோ யாராவது நம்பி பேசிட்டாலே அவங்ககிட்ட ரொம்ப ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா இவங்க யாரை நம்பி கதைகளை சொல்றாங்களோ அவங்களே இவங்களை பத்தி பல்வேறு விமர்சனங்களை சொல்லுவாங்க. அதுல தயவு செஞ்சு கவனமா இருக்கணும். அதே மாதிரி ரத்த சம்பந்தமான உறவுகள்கிட்ட மூணுல கேது வந்திருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். முன்ன பின்ன தெரியாத நபர்கள்ட்ட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை கவனத்தோடு இவர்கள் செயல்படுவது நல்லது. தந்தையாரோடு சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வரும், அதில் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பூர்வீக சொத்து பத்து விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த காலகட்டங்களில் அதை முடிவு பண்ணாம கொஞ்சம் தவிர்ப்பது ரொம்பவே நல்ல விஷயமா நான் சொல்லுவேன்.
Athisara Guru Peyarchi இந்த காலகட்டத்துல மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமா இந்த அதிசார குரு பெயர்ச்சி நல்ல பலனை தரும். ஏன்னா ராசிக்கு ஏழாம் அதிபதி குரு பகவான் உச்சமடைகிறாரு. எட்டுக்குடைய சனி பகவான் ராகுவோடு தொடர்பு பட்டிருந்தாலும் எட்டாவது வீட்டை குரு பகவானுடைய நேரடி பார்வை ஏழாவது பார்வையா பார்க்குது. ஸோ இந்த பீரியட் வந்து கடந்த காலகட்டங்களில் ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனையை சந்திச்சவங்க, திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்தவங்க, கல்யாண வயசை வச்சுக்கிட்டு லாஸ்ட் ஒரு மூணு நாலு வருஷமாவே திருமணம் அமையாதவர்களுக்கெல்லாம் திருமணம் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பல பேர் வந்து ரிலேஷன்ஷிப்பில் ஏமாற்றப்பட்டிருப்பார்கள் கடந்த ஒரு மூணு நாலு வருஷத்துல இந்த மிதுன ராசியில பிறந்தவங்க. அந்த மாதிரியான வழிகளுக்கெல்லாம் தன்னை விட்டு விலகியவர்களே இவர்களை நினைச்சு விரும்பி வந்து திரும்ப சேர்றதுக்குரிய காலகட்டங்களையும் ஏற்படுத்தும். ஸோ அதால உறவுகள் சார்ந்த விஷயம், திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு இறைவனுடைய அருளோடு நல்ல பலனை தரக்கூடிய அடிப்படையில தான் இருக்கு.
நிச்சயமா. அடுத்து மாணவ செல்வங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அவங்களுக்கு எப்படி அமைய போகுது?
ஸோ மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். ஏன்னா வாக்குஸ்தானம் தனஸ்தானத்துல குரு பகவான் ஸ்ட்ராங்கா உச்சமா இருக்கிறதுனால போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா இந்த பீரியட் அவங்க யூஸ் பண்ணா கண்டிப்பா எக்ஸாம்ல சக்சஸ் ஆயிடுவாங்க. பத்து அரியர் இருக்கு, பதினஞ்சு அரியர் இருக்கு, டிகிரிலாம் நான் வாங்குவேனா அப்படின்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு புலம்பிட்டு இருக்கிறவங்கலாம் இந்த காலத்துல கொஞ்சம் எஃபோர்ட் எடுத்தா போதும். கொஞ்சம் சின்ன முயற்சிகள் அவங்க எடுத்தாங்கன்னா நிச்சயமா அவர்களுக்கு கல்வியில ஒரு பெரிய முன்னேற்ற பலன் கிடைக்கும். படிக்கிற இடத்துல இருந்து வந்த அழுத்தங்கள் எல்லாம் மாறும். என்னை இவங்க கார்னர் பண்றாங்க சார், ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு சரியா அமையல சார், ஹாஸ்டல்ல இருக்கேன் சார், என்னால ஒரு பெரிய சிக்கலுக்குள்ள நான் இருக்கேன் சார் அப்படின்னு மனரீதியா உளைச்சல்ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட இந்த பீரியட் கண்டிப்பா ஒரு பெரிய பாசிட்டிவா ரொம்ப பீஸ்ஃபுல்லா அமையறதுக்குரிய வாய்ப்பை கண்டிப்பாக வழங்கும்.
நிச்சயமா. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்றது இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி அமைய போகுது?
பெண்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில பிறந்த பெண்களுக்கு இந்த காலம் என்பது ஒரு மிகச்சிறந்த காலமாக இருக்கும். ஸோ குறிப்பா தொழில் செய்யக்கூடிய பெண்கள் யாராக இருந்தாலும் சரிதான் சார், நான் ஏற்கனவே சில விஷயங்கள் எடுத்து முயற்சி பண்ணி பண்ணிட்டு இருக்கிறேன் சார், கை கெட்டினது வாய் கெட்டல, நிறைய ஆர்டர்ஸ் வருது, என்னால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாமல் போகுது, அல்லது ஏதாவது ஒரு இடத்துல யாராவது ஒரு ஆள் வந்து வந்து தேவையில்லாத சிக்கல்களை ஏற்படுத்திடுறாங்க, அல்லது நான் சின்னதாக தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கேன், என்னை பார்த்து பெரிய பொறாம இருக்கு, இது எப்படியாவது பிரேக்கப் பண்ணுறதுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அந்த தடைகள் எல்லாமே விலகிடும். ஸோ இவங்க எடுக்கிற எல்லா முயற்சியும் வெற்றி அடையும். கடந்த ஒன்றரை வருஷத்துல இவங்க எதெல்லாம் ஸ்ட்ரகிளாக இருந்துச்சோ, எந்த விஷயங்கள்லாம் இழந்தாங்களோ, எதெல்லாம் ஆரம்பிச்சு அப்படி தடையாக கடந்ததோ அந்த விஷயங்கள்லாம் திரும்ப எடுத்து இவர்கள் சாதிக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஸோ பெண் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் அவங்க எந்த முயற்சி வேணாலும் செய்யலாம். அந்த முயற்சி அத்தனையும் அவர்களுக்கு மிகச்சிறந்த வெற்றியை தரக்கூடியதாக நிச்சயமாக அமையும்.
நிச்சயமா. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அதிசார குரு பெயர்ச்சி காலகட்டத்துல இவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள், செல்ல வேண்டிய கோவில் அப்படின்னா என்ன?
மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பெருமாளுடைய வழிபாடு இவங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த பலன் தரக்கூடியதாக இருக்கும். பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் சன்னதி எந்த சன்னதியாக இருந்தாலும் சரிதான், சனிக்கிழமை அன்னைக்கு போயிட்டு துளசி மாலையோ அல்லது தங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு பொருளையோ அந்த பெருமாளுக்கு சாத்தி மனமுருக பிரார்த்தனை பண்ணி இவங்க வழிபட்டுட்டு வரும்பொழுது இவங்களுடைய வாழ்க்கை நிச்சயம் மிகப்பெரிய மாற்றம் தரக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயமாக. இவர்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்கள் இந்த குரு அதிசார பெயர்ச்சியால பெறக்கூடிய நன்மை தரக்கூடிய பலாபலன்கள் அப்படின்னா அது எத்தனை பர்சன்டேஜ்?
கிட்டத்தட்ட ரெண்டுல குரு உச்சம் அடைகிறதுனால இவர்களுக்கு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய அடிப்படையில் தான் இருக்கிறது. எந்த நல்ல காரியம் அப்படின்னு நினைச்சு தொடங்கணும்னு விருப்பப்படுறாங்களோ ஸோ அந்த சுபகாரியங்கள் அத்தனையும் இந்த பீரியட்ல இவங்க தொடங்கி பண்ணலாம். அது அத்தனையுமே பெரிய வெற்றி தரக்கூடியதாகத்தான் இருக்கு.
நிச்சயமாக. அதாவது இந்த அதிசார குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல பலாபலன்களையும் வாழ்க்கையில வசந்தத்தையும் தரட்டும் அப்படிங்கிறதா எங்களுடைய பிரார்த்தனையும் கூட. நன்றி சார்.
வணக்கம்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் வளர்த்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் வளர்த்தவா, சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே.
The Legend New Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
Taste Daily. Taste the Daily.